நம்ம நிறைய பேருக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், அதுவும் +1 +2க்கு ஒரு அரசு ஆசிரியராக பேரணும் அப்படின்னு ஒரு ட்ரீமோட பிஜி ப்ளஸ் பிஎட் வந்து படித்து முடிச்சிருப்போம். இந்த வருஷம் 2025ல வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து டிஆர்பி போர்டு மிக தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா PGTRB எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. இந்த தேர்வுக்கு நம்ம எப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் லெட்ரு. ஸோ இப்போ ஒரு போட்டித் தேர்வுக்கு வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதில் அப்ளை பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. அப்போ யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய அகாடமி சார்பாக ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி Tamil medium and English medium material plus test page எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு மிக தெளிவாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய பேருக்கு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், அதுவும் +1 +2க்கு ஒரு அரசு ஆசிரியராக பேரணும் அப்படின்னு ஒரு ட்ரீமோட பிஜி ப்ளஸ் பிஎட் வந்து படித்து முடிச்சிருப்போம். பட் அதுக்கப்புறமா ஃபேமிலி சுச்சுவேஷன் எக்ஸட்ரா இதன் காரணமாக வந்து அட்டம்ப்ட் கொடுப்போம், அட்டம்ப்ட் கொடுக்காம இருக்கலாம். பட் இதையெல்லாம் தாண்டி இந்த வருஷம் 2025ல வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து டிஆர்பி போர்டு மிக தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா PGTRB எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. இந்த அறிவிப்பில் எல்லா பாடத்துக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட காலிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி மட்டும்தான். ஸோ இந்த எக்ஸாமை எப்போ காண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நவம்பர் மாதம் வந்து இந்த எக்ஸாமை வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ ஆகஸ்ட் மாதம் வந்து அறிவிப்பை வந்து வெளியிடுதாங்க, நவம்பர் மாதம் வந்து இந்த எக்ஸாமை வந்து நடத்த போகிறாங்க. அப்போ இந்த தேர்வுக்கு நம்ம எப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா வந்து அப்பாயின்மெண்ட் லெட்ரு. ஸோ இந்த மூணு ப்ராசஸ்மே வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அப்படின்னா வரக்கூடிய எக்ஸாம் எல்லாமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் 2008ல் படித்தேன், நான் 2010ல் படித்தேன், 2015ல் படித்தேன், ஸோ அந்த புக்கை நான் வந்து இப்போ ஃபாலோ பண்ணட்டுமா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து பேசிக்கான டேட்டா என்னவோ அதுக்கு அந்த புக்கை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி சிலபஸில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாத்துக்குமே வந்து கரண்டில் இன்னைய டேட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் நல்ல மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ சேம் டைம் new சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் வரக்கூடிய எல்லா பாடமுமே வந்து பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க, அதாவது தேர்வு வந்து நடத்த போகிறாங்க. செகண்ட் ஒன் என்ன பண்ணால் எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு வந்து must important. Same time main exam வந்து இருக்கும். ஓகே, ஆனால் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் செஷனில் வந்து 10 to 1 நீங்கள் மெயின் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுவீங்க. ஆஃப்டர்நூன் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து அட்டன் பண்ணுவீங்க. ஆனால் பேப்பரை கரெக்ஷன் பண்ணும்போது மார்னிங் ஆஃப்டர்நூன் எழுதக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை மட்டும்தான் கரெக்ஷன் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் பாஸ் அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் மார்னிங் எழுதின மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷன் பண்ணுவாங்க. மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்கள் மெயின் பேப்பரை எக்காரணம் கொண்டு எடுத்து கூட பார்க்க மாட்டாங்க, அப்படியே ஓரங்கட்டி வச்சிருவாங்க. ஓகே, ஸோ வரக்கூடிய எக்ஸாமுக்கு தமிழ் தகுதி தேர்வு வந்து must importance, same time main எக்ஸாமும் must importance. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு டைமில் வந்து யூஜி, பிஜி, பிஎட் படித்து முடிச்சிருப்போம். ஏன் இப்போ கரண்டில் கூட பாஸ் அவுட் ஆகிருப்போம். பட் இது எல்லாம் தாண்டி நமக்கு அடிப்படையான இன்ஃபர்மேஷன் அந்த நாலேஜ் இருக்குமா அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து மறந்துருப்போம். பட் அதையெல்லாம் தாண்டி நான் PGTRB exam attempt கொடுக்க போகிறேன் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது நம்ம பாடம் என்னவோ அந்த பாடம் சம்மந்தப்பட்ட அடிப்படை தகவல் நமக்கு must importance. For example Tamil அப்படின்னா 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புக்கை வந்து நீங்கள் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா தமிழ் படித்த எல்லாருமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சர் ஆக முடியாது. ஆனால் ப்ராப்பராக வந்து 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய தமிழ் லெசன்ஸு, இலக்கணம், செய்யுள்னா என்ன, இலக்கணம்னா என்ன, உரைநடைனா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நல்லா ஆழமாக படிக்கும்போது ஈஸியாக அடுத்த லெவல் யூஜி, பிஜி அண்டு பிஎடு இது எல்லாமே வந்து நல்லா கவர் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் டே டு டே லைஃப்பில் மேக்ஸிமம் எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்டேட் இருக்குது. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி யாரெல்லாம் வந்து அப்டேட் ஆகுறாங்களோ அவங்க எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சர் ஆக முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் மற்ற ஜாபுக்கும் நம்ம ஒரு டீச்சர் ஜாபுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, மற்ற ஜாபை பொறுத்த மட்டும் நம்ம ஆஃபீஸ் போவோம், ஒரு ரிப்போர்ட் இருக்கும், ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கும், அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம வந்து வந்துடுவோம். பட் டீச்சர் வேலையை பொறுத்த மட்டும் அந்த பாடம் சார்ந்த அப்டேட்டான இன்ஃபர்மேஷனை யாரெல்லாம் வந்து லேர்ன் பண்ணுறாங்களோ, தன்னுடைய கிளாஸில் யாரெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட் முன்னாடி ப்ரெசென்ட் பண்ணுறாங்களோ அவங்கள மட்டும்தான் இந்த ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சராக வந்து அப்செட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து எம்எஸ்சி பிஎட் நானும் டீச்சர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த சமூகம் அவங்கள வந்து டீச்சர் படிச்சிருக்காங்க அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ஏற்றுக்கிறோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு ப்ரைவேட் ஸ்கூல்லையோ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ ஒர்க் பண்ணும்போது மட்டும்தான் அவங்க வந்து டீச்சராக இருக்காங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய குடும்பமும் போற்றும், தன்னுடைய சமுதாயமும் வந்து அந்த நபரை வந்து போற்றும். ஓகேவா? இது வந்து ஃபேக்ட். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த அடிப்படை தகவல் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு போட்டித் தேர்வுக்கு வந்து நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அதில் அப்ளை பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. அப்போ யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் வந்து அந்த syllabus wise previous question wise வந்து படிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து கிளியர் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் எனக்கு எல்லாமே தெரியும், நான் போன வருஷம் படித்தேன், போன வருஷம் நடந்த எக்ஸாமுக்கு வந்து படித்தேன், ஸோ இந்த வருஷம் வந்து நான் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒரு மண்டக்கணம் இல்லாமல், ஒரு ஆணவம் இல்லாமல் ஈஸியாக அடுத்து எனக்கு தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் அந்த டாப்பிக்கை வந்து நான் ரிப்பீட் பண்ணுறேன், ரிவிஷன் பண்ணுறேன் அப்படின்னு படிக்கும்போது மட்டும்தான் அந்த டாப்பிக்கில் அந்த யூனிட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லாவே வந்து ஸ்ட்ராங் ஆவீங்க. ஸோ போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் அப்டேட்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு எல்லாமே தெரியும், இந்த டாபிக் தெரியும், இதை பற்றி எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அதை ஓரங்கட்டி வைக்காம தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் அதை ரிவைஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக அந்த டாப்பிக்கில் நம்ம நல்லா மார்க் எடுக்க முடியும், நல்லா நாலேஜபிளாக இருக்க முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து must importance. So syllabus wise படிக்கிங்க அப்படின்னா யூஜி, பிஜி அண்ட் ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழில் வந்து சிலப்பதிகாரம் இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கை படிக்கும்போது ஒரு டேட்டா வந்து கிடைக்கும். அதே இது நம்ம யூஜி, பிஜி அண்ட் ரெஃபரன்ஸை பார்க்கும்போது அதுலேருந்து ஒரு டேட்டா கிடைக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக அதனை சார்ந்த முழு தகவல் வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? இதே மாதிரி தான் எல்லா பாடத்துக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து ஏன் இம்பார்ட்டன்ஸ்? டெஸ்ட் பேஜை பொறுத்த மட்டும் நமக்கு எக்ஸாம் டைம் டியூரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது 3 ஹவர்ஸ் வந்து கொடுக்காங்க. அந்த 3 ஹவர்ஸில் முதன்மை பாடம், அதாவது முதன்மை தாள் மேஜர்ல இருந்து 110 வினாக்கள் இருக்கு, கல்வி உளவியல்ல இருந்து 30 வினாக்கள் இருக்கு, சைக்காலஜி கரண்ட் அதாவது கரண்ட் அஃபேர் ஜிகேல இருந்து ஒரு 10 மார்க் இருக்கு. அப்போ இந்த 3 ஹவர்ஸில் கொஸ்டின் வந்து ஈஸியாக இருக்கலாம், கஷ்டமாக இருக்கலாம், ஒரு குழப்பக்கூடிய ஒரு வினாக்களாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஒரு வினாவுக்கு ஆன்சர் தெரியும், பட் இதுவா அதுவா அப்படிங்கிற மாதிரி குழப்பம். ஸோ அப்படி இருக்கும்போது யாரெல்லாம் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் அந்த 3 ஹவரில் அந்த 150 வினாக்களை வந்து ஈஸியாக வந்து நல்லாவே வந்து ஹேண்டில் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி மிஸ்டேக் இல்லாமல் ஆன்சர் பண்ணணும், அதே மாதிரி ஒரு கஷ்டமான கொஸ்டினுக்கு நம்ம எப்படி சரியான முறையில் ஆன்சர் பண்ணணும், அதே மாதிரி நம்மளை குழப்பக்கூடிய வினாக்களுக்கு நம்ம எப்படி அந்த கொஸ்டினை வந்து ரீட் பண்ணிட்டு எப்படி ஆன்சர் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எப்போ தெரியும் அப்படின்னா யாரெல்லாம் வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் இதை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த டெஸ்ட் பேஜில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ், யூனிட்டில் உள்ள டாபிக் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இதில் தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology test, current affair GK test, இந்த மாதிரி ஓவரால் எல்லாமே வந்து கவர் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் ஃபுல் டெஸ்ட்டு, அதே மாதிரி மாடல் ஃபுல் டெஸ்ட்டு, இந்த மாதிரி 2 டெஸ்ட்டுமே நம்ம அட்டன் பண்ணும்போது நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக எப்படிலாம் வந்து கொஸ்டின் கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து நான் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டெம்பரரியாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், சம்மந்தமே இல்லாமல் பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு ஒரு ப்ரைவேட் செக்டாரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா தயவு செய்து சிலபஸை ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டினை பாருங்கள், மூணாவது 6 to 12 வரைக்குள்ள நீங்கள் என்ன படமோ அதனை சார்ந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு தெரியுதா, ஜஸ்ட் ரீடாவது பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் வந்து யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி ஸ்கூல் புக்கில் என்ன இருக்குது, டிகிரி லெவலில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து மேட்ச் பண்ணி படிங்க. சேம் டைம் படித்தா மட்டும் பத்தாது, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணி பாருங்கள். டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ண மட்டும்தான் உங்களை நல்ல மார்க் வந்து எடுக்க வைக்கும். நானும் படிக்கேன் அப்படின்னு 10ல் 11னா எல்லாருமே புக் எடுத்து படிப்பாங்க. பட் எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்போ யாரெல்லாம் பாஸ் பண்ணுவா அப்படின்னா யார் சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு, அடிப்படையான தகவல், யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பராக படிக்காங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக யாராவது ஜாயின் பண்ண வரீங்க அப்படின்னா நீங்களுமே இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் நம்முடைய அகாடமி சார்பாக ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி Tamil medium and English medium material plus test page எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு மிக தெளிவாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கிட்டையுமே போயிட்டு படிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சஜஷன் கேட்காம உங்களுக்கு பசி இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கிட்டையுமே ஒப்பீனியன் கேட்டீங்க அப்படின்னா அவங்க மைனஸாகவும் சொல்லலாம், ப்ளஸ்ஸாகவும் சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ உண்மையிலேயுமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நீங்கள் டீச்சர் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா நியூ சிலபஸை பாருங்கள், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பாருங்கள், பேசிக்கான அடிப்படை தகவல் என்னவோ அதை வந்து பாருங்கள். சிலபஸை தாண்டி நீங்கள் ஒருபோதும் படிக்க வேண்டாம். சிலபஸில் என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் அப்டேட் பண்ணுற பட்சத்தில் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு கை குழந்தை இருக்குது, எனக்கு ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த சில்லித்தனமாக ரீசன் சொல்லாமல் எல்லாருக்குமே 24 ஹவர் தான். அந்த 24 ஹவரை யார் யார் எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். டெஸ்ட் பேஜ் போட்டு பார்த்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து வரக்கூடிய எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து அடுத்த கட்ட ஒரு ஜாபுக்கு வந்து போக முடியும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கிறவங்க இதை கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக படிக்க வரவங்க இதை பேஸ் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜி ப்ளஸ் பிஎட் படித்து முடிச்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். சேம் டைம் இப்போ கரண்டில் பிஎட் எம்எட் படிக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படிக்க பயன்பெறட்டும். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு பாடமும் எப்படி படிக்கணும், ஒவ்வொரு பாடத்தில் உள்ள ஒவ்வொரு யூனிட்டும் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.